தற்போது பாஜகவின் மூத்த தலைவர் திரு எஸ் வி சேகர் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் முக்தார். கடைசி லைனை தப்பா சொல்லிட்டீங்க.
தற்போது பாஜகவின் மூத்த தலைவர் திரு எஸ் வி சேகர் வந்துள்ளார்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? ஆமா.
நிறுத்துங்க.
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு
என்ன கொஞ்சம் பேச விடுங்களேன்.
சரி பேசு.
ஏன்
பாஜகவின் மூத்த உறுப்பினர்லாம் இல்லையா?
மூத்த தலைவர் சொன்ன
மூத்த தலைவரும் இல்ல, உறுப்பினரும் இல்ல.
Super sir, super sir. இது போதுமே. இத வச்சு நாங்க நாலு வாரம் ஓட்டுவோம்.
ஏன்னா ஒரு கட்சியில தண்டத்துக்கு எந்த விதமான பொறுப்புலையும் இல்லாம, எந்த விதமான வேலையும் இல்லாம.
மறுபடியும் கூப்பிட்டாங்களா?
இத கேட்ட மாப்பிள மனசு என்ன பாடுபடு. அழக்கூடாது மாப்பு, நமக்காக ஜனங்க இருக்காங்க. ஊரு கவுண்டருக்கு ஒரு பிரச்சனைன்னா அது நமக்கு வந்த மாதிரி.
ஏன் அப்படி ஏன் அப்படி?
இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அது அவங்கள கேளுங்க. லண்டன்ல படிக்க போனாங்களே அவங்க.
எனக்கு அந்த பழமொழி தான் ஞாபகம்.
நினைச்சாலே தலை சுத்துது. அதை நீ படிக்கிறேங்கிறிய. ஆனா நீ வெக்கப்பட மாட்ட. அக்கில்ல புஸ்தகத்தை வச்சுட்டு ஸ்கூலுக்கு போவ, எங்களால பார்த்து சகிக்க முடியாது. அதையும் மீறி போறேன்னு வையே, நாங்க மதம் மாதிரி கன்வெர்ட் ஆயிடுவோம்.
எனக்கு அந்த பழமொழி தான் ஞாபகம்.
என்ன பழமொழி?
அந்த கற்பூர வாசனை
கழுதைக்கு தெரியாது கற்பூர வாசனை. அது அது நமக்கு என்ன பண்ண முடியும்?
இவன் சொல்ற அடையாளம் உள்ளவன் எங்க இருந்தாலும் தூக்கிட்டு வந்து என் காலடியில போடுங்கடா. அவனை நான் மிதிச்சே கொல்லுவேன்.
அவன் ஒன்ன தானே சொல்றான்.
ஆனா நீங்க நடிகர், அதை மட்டும் உருப்படியா செய்றீங்க. எல்லாத்துலயும் அரைகுறையா செய்யறது இல்லைங்க.
நம்மளை விட அதிகமா நடிக்கிறவங்க அங்க இருக்காங்க. அதனாலதான் நம்ம நடிப்பு அங்க எடுபடுற.
நான் ஒரு ஆக்டிங், இவங்க டபுள் ஆக்டிங்.
அப்ப அண்ணாமலைக்கு என்னதான் கொள்கை? ஒரு பிரபலமானவங்களை பயன்படுத்தி
நானே வெளில வந்துட்டேன். அப்புறம் அண்ணாமலை வந்தாச்சு.
வெளியே வந்துட்டீங்களா?
நான்
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
நான் இல்லையே இப்போ டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்ல சொல்லியாச்சு இல்ல, இது உலகத்துக்கே சொன்ன மாதிரி தானே.
நியூஸே வெளியே வரலையே.
எதிரி இங்க உருவாகிறது இல்லைங்க, நாம தான் உருவாக்குறோம்.
அவனை தூக்கி உள்ளேயாவது போடுங்கய்யா.
முடியாதுங்க. எல்லா பணத்தையும் எப்படியோ ஒழுங்கு பண்ணி லூப் ஹோல இல்லாம பண்ணிட்டான். சட்டப்படி அவனை எதுவுமே செய்ய முடியாதுங்க.
அப்புறம் லண்டன்ல படிக்க போறது அதெல்லாம் நீங்க பண்ணல.
பாதி அறிக்கை இங்கதான் வருது. அங்க படிக்கிறாங்களா சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களான்னு தெரியாது.
அரிய ஓடுற வேகத்தை பார்த்தா எனக்கு என்னமோ சந்தேகமா தான் இருக்கு. ஆடங்கொப்பு அணங்கொப்பன் தன்னானே, இவர்களை திருத்தவே முடியாதே.
ஏன் சார் இப்போ போயிட்டு படிக்கணும்?
படிக்க வேண்டிய சமயத்துல படிக்கல, இப்போவாது படிக்கலாம்.
படிச்சதை ஒழுங்கா கிழிக்கலையா?
படிச்சு கிழிச்சிட்டாங்க.
ஏன் அடிச்சுக்கிற?
ஏன் செருப்படுத்து என்ன அடிச்சுக்கிட்டேன்?
ஒன்னதானே அடிச்ச? அது ஏன் என்ன அடிச்ச என்ன அடிச்சங்கிற? ஒன்னு அடிச்சேன்னு சொல்ல மாட்டியா?
சரி, ஒன்னு அடிச்சேன்.
எது?
ஒன்னு அடிச்சேன்.
என்னதானே அடிச்ச?
ஒன்னு.
எப்ப ஊருக்கு போறப்பா?
இந்த டாக்டருங்க, இந்த முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரிகள்லாம் இப்படி தான் இருக்கிறாங்க.
முன்னாள் ஐபிஎஸ் எல்லாரையும் சொல்லாதீங்க சார். சிங்கம் சொல்லி அசிங்கமா இருக்காங்களே அந்த மாதிரி ஆளுங்களா சொல்லுங்க.
என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பிராமணர்களுக்கு பாதுகாப்பு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த ஆர்ப்பாட்டம் எங்க பண்ணோம்னா கமலாலயத்துக்கு முன்னாடி தான் உட்காந்து பண்ணோம்.
கமலாலயத்துல தான் பிராமணர்களுக்கு இனப்படுகொலை நடந்தது.
டேய், ஏன்டா இப்படி என்னை வதைக்கிற?
அண்ணாமலை ஒரு பிராமணன் கூட எந்த பதவியிலும் இருக்கக்கூடாதுன்னு ஒழிச்சாரு.
அரசியல்வாதி புத்திய காட்டிட்டியே, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நான் உசுரோடு இருக்கணுமா? அதை விட மண்ணெண்ண ஊத்திட்டு செத்து போயிடுறேன்.
இதோட நூறு தடவை சொல்லிட்டேன்.
என்ன பண்றது, மானத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க.
ஏய், மானத்தை பத்தி நீ பேசாத.
ஒன்னு ரெண்டு தருதலைங்க இருக்கும், எங்களுக்கு நிறைய மூளை, எக்ஸ்ட்ரா மூளை இருக்கு, அதெல்லாம் பைத்தியக்காரத்தனமான பேச்சு.
நீங்க கஸ்தூரி சொல்லல.
உங்க நிஜ பேர் என்ன மேடம்?
கற்பு.
கற்பு மேடம், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க கொடுத்த பேட்டி தமிழ்நாட்டையே புயல் மாதிரி தாக்கி இருக்கு. ஆக்சுவலா அன்னைக்கு என்னதான் சொன்னீங்க?
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா,
கஸ்தூரி அன்னைக்கு தேவையில்லாம ஒரு விஷயத்தை பேசி மொத்த அந்த மா அந்த அந்த என்ன சொல்றது, அந்த மீட்டிங்கோடைய இதையே திசை திருப்பி விட்டுட்டாங்க.
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? யாரு கொடுத்தா? பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காள் அந்த மாமி கொடுத்த ஐடியாவா?
இல்ல.
வேற யாரு? அக்கம் பக்கத்துல குடி இருக்காளுங்களே உன் ஃப்ரெண்ட், அவ்வளவு கொடுத்த ஐடியா?
ஐயோ இல்ல.
வேற யாரு கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
திமுக பிராமணர் மாதிரி.
திமுக பிராமணர்ங்கிறது தப்பு, திக பிராமணர்னு சொல்லணும். திக எந்த சமயத்திலையும் தேர்தலில் நிற்காது. திமுகலேயே எத்தனையோ பிராமணர்கள் உறுப்பினர்களாக இருக்காங்க.
கட்சி மாறிட்டேன்ல,
இருக்கிற கட்சியிலேயாவது நிரந்தரமா இருக்கணுமே, அதான்.
ஏய், உன் அரசியல்வாதி புத்திய காமிச்சிட்டேல்ல.
தம்பி, அரசியல் என் தொழில்.
அதனால எனக்கு தெரிந்த வரைக்கும் திமுக வந்து பிராமணர்களை அப்படி பேசுது இப்படி பேசுதுங்கிறது இல்லை. கடவுள் நம்பிக்கை ஒவ்வொருத்தர் பார்வையில் ஒன்று ஒன்று இருக்கலாம். ஒரு ஸ்டாலின் கோவிலுக்கு வரலன்னா துர்கா வராங்கன்னா அவங்கள வரவேற்றுட்டு போங்க, நீ ஏன் வரேன்னு கேட்கறதுக்கு உனக்கு என்ன கடவுள் ஆத்தரைசேஷன் லெட்டரா கொடுத்துருக்காங்க?
இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற. அப்படி ஃபாலோ பண்ணேனா பீச்சுக்கு பக்கத்துல கண்ணகி சிலை இருக்கு பத்தியா, உனக்கு ஒரு சிலை வைப்பேன். இதுல நீ ஏதாச்சும் மிஸ் ஆன அப்படியே கண்ணம்மாப்பட்ட சுடுகாட்டுல கொண்டு வச்சு உன்னை உசுரோட சமாதி ஆக்கிடுவேன். புரியுதா? Door lock.
பாதுகாக்க பாஜக இருக்கு.
யார?
பிராமணர்களை பாதுகாக்க, பிராமணர்களை பாதுகாத்து கொண்டு
பாஜக, தமிழ்நாடு பாஜக யாரையாவது பாதுகாக்குதுன்னு சொன்னா அவங்கள ஒழிக்க போறாங்கன்னு அர்த்தம்.
என்ன வச்சுக்கங்களேன்.
இந்த பார், நான் அரசியல்வாதி, எங்களுக்கெல்லாம் ஒரு நரம்பு கூட முடிஞ்சா மோதிப்பார். I see you get out.
அப்படியா?
ஆமா.
நீ எவ்வளவு பெரிய அரசியல்வாதினா இப்ப செக் பண்ணி பாத்து.
என்ன சார் சொல்றீங்க?
அவ்வளவுதான், இதான் மேட்ரு. நல்லா எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் ரெண்டு விதமான பிராமணர் இருக்காங்க. பாஜக பிராமணர்கள், என்ன பாஜக பண்ணாலும் சரின்னு சொல்றவங்க.
ஏன் அப்படி?
இதுல வேற அம்மா மேல சத்தியம் ஜாதி.
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம். இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்கு?
திரு பிராமணர்கள் இப்படி டைவர்ட் ஆகிறது என்ன காரணம்? பாஜக பாஜகன்னு
திமுக எதிரிங்கிறது காரணமே என்னன்னு சொன்னால், ஆரம்பத்துல இருந்தே அவங்களுக்கு திராவிட கழகத்துக்கும் திமுகவுக்கும் வித்தியாசம் தெரியல.
தெரியுமா தெரியாதா?
தெரியாது தெரியாது தெரியாது
தெரியாதா? தெரியும் வேண்டாம் தெரியாது.
என்ன என்ன பண்ணாங்க?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருபத்தி மூணாயிரம் கோயில்களுக்கு திமுக கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கு. திமுக அரசு ஒரு ஒரு ஒன்றரை கோடி பேருக்கு வந்து பெண்களுக்கு இது கொடுத்துருக்காங்க, இலவசம் பஸ்ஸு. அதில் பிராமணர்கள் போகக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை. பூராமே வரத்தான் செய்யும், வயிறெல்லாம் எரியத்தான் செய்யும். நான் என்ன பண்றதுங்க, நான் ஓடல, நீங்க ஓட வச்சிட்டு இருக்கீங்க. யார் என்ன சொன்னா கூட என் ரூட்டு நான் போயிட்டே இருப்பேன்.
ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பெண் காலேஜில் படிக்கிற பெண்களுக்கு ஆயிரம் ரூபா, காலேஜுக்கு போகிற பையனுக்கு ஆயிரம் ரூபா, நாலாயிரம் ரூபா ஒரு குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக கண்ணீர் விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
அன்னைக்கு கஸ்தூரி பேசுனதுல அந்த தெலுங்கர்கள்ன்ற வார்த்தையை உபயோகப்படுத்தி அந்த ராஜாக்கள் இதுன்னு அபத் அபத்தத்தை விட அபத்தத்தினுடைய உச்சக்கட்டம்.
ராஜாக்களுடைய அந்த புறத்தில்
நார மூதேவி, உங்க அறிவிலி அறிவு. இவ்வளவு ஒழுங்கா தான் பேசுன நீ. எல்லாரும் இன்று இன்னும் சொல்லி லாஸ்ட் தேவையில்ல அசிங்கப்படுத்தின நீங்க.
அதுக்கு என்ன காரணம்னா, சில பேர் தான் ஒரு கட்சியில் சேரத்துக்கு முன்னாடி நான் எவ்வளோ பெரிய ஆள்னு ப்ரூவ் பண்ணணும்னு பண்ணுற ஆர்வ கோளாறுனால வந்தது.
இந்த கிழட்டு மூதேவி ஆ ஒரே க என்னதை பேசணும்னு தெரியாம பேசுது. இல்லை ஏதோ மூத்திரத்தை மாட்டு மூத்திரமா கழுத மூத்திரமா குடிச்சிட்டு வர்ற வர தாங்க முடியல.
நம்ம பெண்கள் பொதுவாக மதிக்கணும், சாதி மதம் இனத்துக்கு அப்பாற்பட்டு பெண்களை மதிக்கணும், அது எந்த பெண்களாக இருந்தாலும். ஆனால் கஸ்தூரி வந்துட்டு அந்த புறத்தில் ராஜாக்களுக்கு தெலுங்கு மொழி பேசுபவர்கள் வேலை பார்த்தார்கள். எவ்வளோ அர்த்தம்.
உன் திமிரெல்லாம் வேற எவன்கிட்டயோ காட்டிக்க, என்கிட்ட காட்டாத. அப்பவும் சொல்றேன் இப்பவும் சொல்றேன், முதல்ல பொம்பளையா மாறு, அதுக்கப்புறம் நீ இதுக்கெல்லாம் ஆசைப்படு.
அவங்களுக்கு வந்து
மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி எத்தனை முறை இல்ல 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 இல்ல
அதுதாங்க சொல்லுங்க, இல்ல இல்ல இல்லைன்னாங்க. அப்புறம் அவங்களே அவங்க போ பேசின வீடியோவை பார்த்தோன்னே இருக்கு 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 இருக்குன்னு வந்துருச்சு.
சரி விடுங்கடா, வேலைக்கு போற பொண்ணு, ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிற பொண்ணு, அப்படியே ஜாலியா சீனை போட்டு சுத்தி இதெல்லாம் ஒரு மேட்டரா?
அது ஜனங்கிட்ட காட்டினா பரவாயில்ல, நம்மளாண்ட காட்டினா ஓ காட்.
அப்படி என்ன பண்ணா?
அப்ப நான் சொல்றேங்க திருப்பி.
ராஜாவுக்கு வருதா?
ராஜாவுக்கு வருது. அப்புறம் என்ன வருது?
முந்நூறு வருஷத்துக்கு முந்தைய ராஜாவுக்கு தான் வருது.
அதுக்கு அடுத்தது அடுத்த இல்லை, பொய் பொய் சொல்றீங்க, நீங்களும் பொய் சொல்றீங்க.
அவங்களுக்கு சேவை செய்ய வந்த
சொல்லுங்க, நீங்களே கேட்டு சொல்லுங்க, நீங்களே கேட்டு சொல்லுங்க.
ஏண்டி ஒரு மாசம் வேலைக்கு போன உனக்கே இவ்வளவு கிரிமினல்லாம், வருஷம் பூரா தெருநாய் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்க எனக்கு எவ்வளவு கிரிமினல். அடியே ரஞ்சிதா, நீ இப்படி எல்லாம் செய்வேன்னு தெரிஞ்சுதான் உனக்குன்னு இந்த கத்திய வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
இல்ல இல்ல எல்லாம் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவொடனே அதுக்கப்புறம் அந்த மாதிரி மனம் மாறிச்சு. பத்திரிக்காரன் கேட்கும் போதெல்லாம் ஒத்துக்கவே இல்லை.
அதுதான் சார் எப்போதுமே ஒரு இது என்ன பிரச்சனைனா ஏற்கனவே அவங்க இதே மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க.
தப்பு இல்லை அது.
எல்லாம் ஒன்னால விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
Bro, you don't fear bro.
இதே மாதிரி பிராமண சங்கத்தில் கூப்பிட்ட போது இலங்கை பிரச்சனையை பற்றி அங்கே போய் பேசிட்டு வந்திருக்காங்க. இலங்கை பிரச்சனைக்கும் பிராமணர்களுக்கும் என்ன?
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
தெருவில் ரவுடிசம் பேசுவாங்களா பஜாரி மாதிரி.
திடீர்னு திமுகவை திட்டணும் மறைமுகமானு வந்து வந்த உளறல் தான் இந்த பேச்சு.
நான் மறுபடியும் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், உங்களுக்கு வந்து காதுக்கு கொஞ்சம் திறன் இல்லைன்னா நான் இப்ப சொல்றேன். அப்ப நான் சொல்றேங்க திருப்பி.
ராஜாவுக்கு வருதா?
ராஜாவுக்கு வருது. அப்புறம் என்ன வருது?
முந்நூறு வருஷத்துக்கு முந்தைய ராஜாவுக்கு தான் வருது.
அதுக்கு அடுத்தது அடுத்த இல்லை போய்
அவங்களுக்கு சேவை செய்ய வந்த
பேஜில போவா. ஆ இன்னும் உனத்தான் பேச தெரியுமா? நான் வாயை திறந்தா பச்சை பச்சையாக வந்துடும் பார்த்துக்காமா. கீழேருந்து மேலே அறுத்து கிழிச்சு போடுவான் மறுத்தாமா. மூஞ்சி மோரம் என்பது மூஞ்சி மோரம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.